என்னங்க நான் சொன்னே இல்லையா அந்த வேண்டாம் எந்த கிச்சனுங்க இப்படி இருக்கும் சொல்லுங்க இது கொஞ்சம் டர்ட்டி பண்ணுங்க ஆ ரெண்டு இட்லிய போடுங்க ஐயோ அது வேண்டாங்க நான் சொன்னே இல்லையா ரெண்டு இட்லி விடுங்க நான் பண்றேன் நான் என் ஹஸ்பண்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்க வந்து அவரை ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேளுங்க இஃப் ஐம் அ குட் வைஃப் ஆர் நாட் அவர் வந்து சொல்லுவார் குட் வைஃபோட குட் வைஃபை வெல்கம் பண்ண போகிறோம் கண்களால் கைது செய் திரைப்படத்தில் இயக்குனர் இமயத்தின் அறிமுகம் இவங்க நம்ம எல்லாருக்குமே வந்து ஃபேவரட் ஆக்டர் மறைந்த இயக்குனர் திரு பாலு மஹேந்திராவின் ஃபேவரட் ஹீரோயின் இவங்க எவர் கால்ட் முத்தழகு பை தமிழ் ஆடியன்ஸஸ் ஃபார் மோர் தென் எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் இட் கண்டினியூஸ் டு கோ ஹவுஸ் ஹோல் நேம் இன் எவ்ரி ஹவுஸ் ஆஃப் த கண்ட்ரி ஆஃப்டர் த ஃபேமிலி மேன் வாட் அ ஃபேன்டாஸ்டிக் ஆக்டர் வாட் அ ஃபேன்டாஸ்டிக் பர்ஃபார்மர் ஒரு அமேசிங் குட் இப்போ வெல்கம் பண்ணோம் பிளீஸ் வெல்கம் ஆக்ட்ரெஸ் பிரியா மணி அவர்கள் அனைவருக்கும் வணக்கம்

ஐ திங்க் நான் வந்து ராங் பர்சன் டு கிவ் தி அட்வைஸ் பட் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் வெப்சீரிஸாக இருக்கட்டும் சினிமா இருக்கட்டும் இட்ஸ் எ மீடியம் இட்ஸ் அ பிளாட்ஃபார்ம் ஸோ உங்களுக்கு வர்ற சான்ஸ் வந்து நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க ஹூ நோஸ் இட் மைட் பி யோர் ஸ்டெப் டு சக்ஸஸ் ஃபேன்டாஸ்டிக் வி கம் டு குட் வைஃப் நவ் தருணிகா முத்தழகாக வந்து அவ்வளோ ரசிச்சுருக்கோம் நிறைய படங்களில் நிறைய கேரக்டர்ஸாக அவங்கள ரசிச்சுருக்கோம் தருணிக்கா எவ்வளோ யுனிக்கான கேரக்டர் எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது இந்த கேரக்டர் ப்ளே பண்ண சேலஞ்சிங்னா இப்போ தருணிக்காவோடு எல்லோரும் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க அந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க லைஃப்பை லைஃபே வந்து இட் டேர்ன்ஸ் அப்சைட் டவுன் அவங்களோட மட்டும் இல்லை அவங்களும் சு அவங்க சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் எல்லாரோட லைஃப் ஆர் ஆல்சோ டேர்ன்ட் பிகாஸ் ஆஃப் அப்சைட் டவுன் பிகாஸ் ஆஃப் இட் ஸோ இதெல்லாம் மீறி அவங்க எப்படி மறுபடியும் இன்னொரு சான்ஸ் போது வென் ஜி சார் எனக்கு மறுபடியும் வேலை வேணும் பிகாஸ் ஒரு சில காரணத்துக்காக அந்த ஷி வாஸ் ஆல்ரெடி ப்ராக்டிஸிங் அப்போது ஃபேமிலிக்காக அந்த அவங்க கரியரை விட்டு மறுபடியும் அந்த கரியரில் வரும்போது ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்கிராச்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ அதே அந்த ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச் இருக்கும்போது பர்சனல் லைஃப்பாக இருக்கட்டும் ப்ரொஃபஷ்னல் லைஃப்பாக இருக்கட்டும் எப்படி எல்லாமே ஒன்றா பேலன்ஸ் பண்ணி ஹவு வெதர் அவங்க சக்சீடு பண்ணுவாங்களா இல்லையா அது எல்லாமே சேலஞ்சஸ் ஒட் தருணிக்கா ஃபேஸஸ் ஆன் அ டெய்லி பேசிஸ் அண்ட் ஐ திங்க் அது எல்லாமே எவ்ரிபடி ஃபேஸஸ் தட் ஆன் அ டெய்லி பேசிஸ்ன்னு சொல்லலாம் ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் அது ஒன்று தான் நான் சொல்லுவேன் ஃபோர் தருணிக்கா ரைட் இந்த சீரிஸோட ஒரிஜினல் சீரிஸ் வந்து நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிருக்கோம் ஐ திங்க் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் செவன் சீசன்ஸா மேம் சிக்ஸ் செவன் நைன் சீசன் சிக்ஸ் சீசன்ஸ் ஐ திங்க் சிக்ஸ் சீசன்ஸ் நோ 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 இல்ல ஒரிஜினல் ஒரிஜினல் குட் ஒய்ஃப் ஜப்பான் சவுத் கொரியா வின் சிக்ஸ் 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 சீசன்ஸ் யெஸ் ஆம் ஏ ஐ திங் இட் ரான் ஃபிரம் டூசண்ட் நைன் டு டூசண்ட் சிக்ஸ்டீன் இஃப் ஆம் நாட் ஷோ ஐ திங் ஆம் சோ அந்த ஒரிஜினல் சீரிஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே நான் இந்த மாதிரியான ஹோம் ஒர்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நீங்க நினைச்சீங்களா தருணிக்காக்காக உண்மையா சொல்லணுன்னா நான் ஒரிஜினல் சீரிஸ் நான் பார்த்தது கிடையாது ஐ டென்சி இட் நாட் பிகாஸ் ஆஃப் எனிதிங் எல்ஸ் பட் டெஃபினட்டாக நான் பார்ப்பேன் பிகாஸ் எனக்கு இந்த மாதிரி இந்த கோர்ட் ரூம் ட்ராமாஸாக இருக்கட்டும் சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்ஸ் அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்னென்னு எனக்கு தெரியலை ஒரு நாலாவது வாட்டி நான் லாயரோடு கோர்ட்டை போட்டு நான் அபி நான் ஆக்ட் பண்ணுறேன் ஃபஸ்ட் ஒன் வாஸ் கிராண்ட் மாஸ்டர் மூவி மலையாளம் ஃபிலிம் கிராண்ட் மாஸ்டர் அதில் ஒரு சின்ன கொஞ்சம் சில மாண்டேஜஸ் மாதிரி மோண்டாஜஸ் மாதிரி அவங்க அமைச்சிருக்காங்க என்னோட செகண்ட் படம் ரேவதி மேமுடே தான் சலாம் வெங்கியில் ஒரு சின்ன ஒரு ரோல் ஆஃப் ப்ராசிக்யூஷ் ப்ராசிக்யூட்டர் நான் ப்ளே பண்ணேன் அதுக்கப்புறம் மலையாளம் ஃபிலிம் அகன் நியர் அண்ட் திஸ் இஸ் த ஃபோர்த் டைம் நான் கோட்டு போட்டிருக்கேன் ஹோம்ஒர்க்குன்னு நான் அந்த மாதிரி பண்ணல நான் வெரி ஸ்பான்டேனியஸ் ஆக்டர் செட்டுக்கு வருவேன் எனக்கு என்ன எனக்கு அந்த டைமில் சீனை படிக்கும்போது என்ன எனக்கு என்ன தோணுதோ அது நான் பண்ணியிருக்கேன் அண்ட் ஐ ஹோப் தட் ஹேஸ் ஒர்க்ட் அவுட் அண்ட் தட்ஸ் வாட் ஐ ஹோப் யூ ஆல் சீ அண்ட் என்ஜாய் அது இல்லாமல் இப்போ நான் என் சின்ன ஸ்பீச்சுக்கு நான் வரேன் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எஸ்பெஷலி விபாஸ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பிகாஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது விபாஸ் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இந்த சீரீஸை பண்ணுறோம் ஸோ பிரியா பண்ணுவாங்களான்னு கேட்டாங்க ஐ சிங் எஸ் நான் பண்ணுவேன் பிகாஸ் நான் ஆல்ரெடி இதோடு ஏற்கனவே இதோடு ஹிந்தி வேர்ஷன் நான் பார்த்தேன் பிகாஸ் தட் வாஸ் டைரக்டட் பை அ ஃப்ரெண்ட் ஆஃப் மை சூப்பர் ஸோ பார்த்தோன்னே ஐ செட் எஸ் எஸ் நான் பண்ணுவேன் பிரச்சனை இல்லை ஐல் டூ இட் நான் சம்பத் சொன்ன மாதிரி அண்ட் ஆரி சொன்ன மாதிரி யார் டைரெக்ட் பண்ணுறாங்க ஸோ ரேவதி மேம் ஐ செட் ஐசிங் சிங் ஆன் த கேக் வாட் எல்ஸ் டூ பீ நீ பிகாஸ் ஆல்ரெடி ரேவதி மேமோட அந்த அசோசியேஷன் இருந்ததுனால ஐ செட் எஸ் கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அண்ட் ஐ வுட் லவ் டு ஒர்க் வித் ஹர் அண்ட் இந்த ப்ராஜெக்டில் வந்ததுக்கப்புறம் ஐ மெட் சம் ஃபேன்டாஸ்டிக் பீப்புள் அண்ட் ஐ திங்க் வி கோயிங் பேக் ஆஸ் அ பிக் ஃபேமிலி வி பிகம் ஒன் பிக் ஃபேமிலின்னு சொல்லலாம் அது சிட் சார் ஐ இருக்கட்டும் தேங்க்யூ ஸோ மச் இல்லை சிது குட்டினே கூப்பிடணுமா இல்லை சிட் சார் அவ்வளோ அருமையாக ஹி வாஸ் ஆல்சோ த கோடு ஈஸ் ஆல்சோ த கோ டேரக்டர் ஃபார் திஸ் ஃபில்ம் ஸோ ஒரு சில டைமில் ரெண்டு பேரும் ரேவதி மேமும் சிட் சிட்ஸரும் ஒன்றா பேசி மேம் உல் வீல நம்ம இந்த இது பண்ணலாமா ஸ்வல்வீலக் இல்லை இல்லை மேம் வேண்டாம் எதுக்கு இது ஆல்ரெடி இந்த ஷார்ட் இருக்கே தேவையில்லை ஸோ அவங்களோட ஸோ வி நியூ தட் ऐ न्यू दॅट सैड आफ सर आलसो थ्रू द शूट अँड रोज अर्म्या कामच्यू सो मच फार शोयिंग आज रिली वल् एडीटर थँक्यू सो मच सर म्यूजिकू सो मच फार दरफुल म्यूझिक अँड नव्ह कमिंगरफुस्टार्स मेघा इंग्मिन वर मेघा ஆக்சுவலி நாங்கள் வந்து ஷூட்டில் வரும்போது ஷி வாஸ் ஆல்ரெடி அந்த லாவண்யா கேரக்டரில் அப்படி டா டா டான் ஷி ஜஸ் அட் கேரக்டர் ஸோ பார்க்கும்போதே இல்லை ஓகே ஸோ இவங்க அந்த கேரக்டர் ப்ளே பண்ணுறாங்க பட் பேசும்போது ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் அ ஹவுஸ் ஆன் ஃபயர்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி இட்ஸ் வண்டர்ஃபுல் ஆக்டர் ஸோ நேச்சுரல் சோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித் அண்ட் மின்னாடியே அமிர்தா சொன்ன மாதிரி இட்ஸ் அ கிவன் டேக் பாலிசி அது யாராக இருந்தாலும் ஸோ மேக்கா இட் வாஸ் சோ வண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ யூ டன் சச்சம் ஒண்டர்ஃபுல் ஜாப் பிகாஸ் டப்பிங் பண்ணும்போது நான் பார்த்தேன் ஷீஸ் ஸோ நேச்சுரல் ஷீஸ் ஸோ பியூட்டிஃபுல் இட்ஸ் டன் சச் வண்டர்ஃபுல் ஜாப் அமிருதா மை க்யூட்டிஃபை பார்க்கும்போதே அப்படியே இந்த சீக்ஸை பிஞ்ச் பண்ணணும்னு தோணும் பிஞ்ச் பண்ணுறேன் அப்புறம் பட் அமிர்தா இதுலேயும் ஷீஸ் பிளேட் அ வெரி இம்பார்ட்டன்ட் வெரி நோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இது வந்து ஷீ இஸ் த ஒன் ஹூ ஹெல்ப்ஸ் தருணிகா த்ரூ அவுட் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது பரவாயில்லைங்க நான் அவங்க பா நம்ம பார்த்துக்கலாம் நான் நான் தான் இருக்கேன் சொல்லக்கூடிய ஒரு டு ஹோல்ட் அ ஹேண்ட் அண்ட் டேக் அ எவ்ரி வே ஃபார்வர்டு எந்த ஹெல்ப் ஆயிருந்தாலும் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் கால் ஸ்னேஹா மர்லன் ஐ இது இது பார்த்ததுக்கப்புறம் ஐ டோன்ட் திங்க் ஐ குட் ஹவ் தாட் ஆஃப் எனி அதர் பர்சன் ஃபார் ஸ்னேஹா மர்லன் தேன் அமிர்தா யூ டான் சச் அ வண்டர்ஃபுல் ஜாப் ஐடியா ஷிவா சார் இருந்த இதில் கொஞ்சம் சின்ன நம்ம அவ்வளோவா சீன்ஸ் இல்லை ஆனாலும் இருக்குது ஆனாலும் அவரோட ப்ரெசன்ஸ் இஸ் மோர் தென் ஆஃப் அந்த சீன் இருந்தாலுமே அந்த ஒரு டவரிங் ஆஃப் ப்ரெசன்ஸ் இருக்குது அவரோடு அண்ட் எப்போவுமே ஒரு ஒவ்வொரு சீனுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு அப்புறம் நம்ம உட்காந்து அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிகிட்டே இருப்பார் அண்ட் இவ்வளோ நேச்சுரலாவும் ஆ பரவாயில்ல அந்த எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இஸ் வெரி வெரி நைஸ் டு சீ சச் வண்டர்ஃபுல் ஆக்டர்ஸ் வென் யூ ஆக்டிங் டுகெதர் நாவ் கம்மிங் டு சம்பத் நம்ம வந்து நான் நினச்சேன் நம்ம பருத்தி வீரன் மட்டும்தான் ஒன்றா பண்ணியிருக்கோம் ஒன்று பட் சேர்ந்து படம் ஒன்று பட் இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தே ஆல்சோ ரிவீல் டூ த்ரீ அதர் ஃபிலிம்ஸ் அப்போ தான் நம்மளே நினச்சோம் ஆமாம் இல்லை நம்ம ஆக்ட் பண்ணியிருக்கோம் ஆனால் சேர்ந்து ஒரு சீனும் பண்ணல அந்த ரெண்டு மூணு படத்தில் ஆனால் இதில் வி ஹாவ் அ லாட் ஆஃப் சீன்ஸ் டுகெதர் அண்ட் சம்பத் அன்மீ எங்களோட அந்த பாண்டே வந்து இட்ஸ் கோஸ் அ லாங் வே பேக் ஃப்ரம் பருத்தி வீரன் டேஸ் ஸோ நாங்கள் எப்போவுமே மீட் பண்ணும்போது டசன்ட் ஃபீல் லைக் நாங்கள் வந்து ரெண்டு ஆக்டர்ஸ் ஆன் செட் இட் ஜஸ்ட் ஃபீல்ஸ் லைக் டூ ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஆன் செட் அண்ட் நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுறோமோ தட் அதே அந்த நேச்சுரல் பாண்ட் அந்த நேச்சுரல் கெமிஸ்ட்ரி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்க்ரீனில் தெரியும் அண்ட் இட் வாஸ் சச் அ வண்டர்ஃபுல் ஐ ஹேட் சச் அண்டர்ஃபுல் டைம் ஒர்க்கிங் வித் யூ சம்பத் அண்ட் ஹோப் டூ ஒர்க் வித் யூஸ் அகேன் அகேன் அண்ட் அகேன் ஆரி ஆக்சுவலி நீங்கள் இன்னும் சொல்ல நான் சொல்லாமா அந்த விஷயத்தை சொல்லவா ஸோ இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி என் நானே எனக்கே மறந்து போச்சு பட் ஆரி வந்து நம்ம இந்த லுக் டெஸ்ட் டைமில் அவர் வந்து சொன்னார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா இதுக்கு முன்னாடி ஆக்சுவலி வேறொரு சீரிஸ்னு சொல்லலாம் அதுக்கு ஆக்சுவலி நாங்கள் எங்களை ஆரி நானும் ஐஸ்வ ஐஸ்வர்யா ராஜேஷை வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நாங்கள் ஆக்சுவலி ஐ திங்க் ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம ஷூட் பண்ணோம் பட் சில காரணத்துக்காக அது நடக்கலை ஸோ நானும் அது மறந்துட்டேன் மறந்து யூனோ வி வென்ட் ஆன் வித் ஆர் ப்ரா அதர் ப்ராஜெக்ட்ஸ் இன் லைஃப்ஸ் அண்ட் எவ்ரி ஸோ இந்த லுக் வரும்போது ஆரி வந்து சொன்னார் ஞாபகம் இருக்கா அந்த அந்த ஷா ஐ மீன் அந்த வெப்சீரீஸில் வீவர்ட் டு பி வி ஆக்டிங் டுகெதர் அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது ஆமாம் இல்லை ஆரியோடு அந்த அந்த வெப்சீரீஸில் நட ஆக்ட் பண்ண வேண்டியது பட் ஆக்ட் பண்ண முடியலை ஆனால் இதில் ரொம்ப அருமையாக ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர் ஹீஸ் போர்ட்ரேட் கால் ஹரி தீபக் அவங்க வந்து ஒரு லா ஃபேம்மில் இருக்கக்கூடிய ஒரு லாயர் அண்ட் எப்படி தருணிக்காவை வந்து அவரும் ஹெல்ப் பண்ணி ஹவு ஹீ புஷ் இஸ் ஹார்வர்ட் அப்படி ஒரு நல்ல ஒரு வெரி வெரி நைஸ் அண்ட் வெரி பவர்ஃபுல் ஸ்ட்ராங் கேரக்டரில் நடிச்சிரு நடிச்சிருக்காரு ஸோ இஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ ஆரி நோ கமிங் டு ரேவதி மேம் இஸ் சச்ச ப்ளேஸ் ஆஃப் ஒர்க்கிங் வித் யூ மேம் தேங்க் யூ ஸோ மச் அவங்களோட டைரெக்ஷனில் சம்பத் சொன்ன மாதிரி அந்த கோவம் வரும்போது நாங்கள் எல்லாம் இப்படியும் நடங்குவோம் பிகாஸ் மேக்சிமம் சம்பத் ஒரு ஒரு பேப்பர் வேட்டை பற்றி தான் சொன்னார் மேக்ஸிமம் ரேவதி மேம் வந்து என்னங்க நான் சொன்னேன் இல்லையா அந்த வேண்டாம் அதுதான் அவங்க மேக்ஸிமம் கோவம் அண்ட் வாய்ஸ் எக்ஸாக்டாக இருக்கா அண்ட் வேறொரு இது என்னென்னா நம்ம வந்து கிச்சன் பொது பொதுவாகவே செட்டில் ஒரு கிச்சன்னாலே எல்லாருமே ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக வச்சுருப்பாங்க செட்டில் ஷூட்டிங் டைம்ல செட் வீரில் வெரி நீட் ஸோ வந்தோடனே மேம்ஸ் லைக் எந்த கிச்சனுங்க இப்படி இருக்கும் சொல்லுங்கள் இது கொஞ்சம் டர்ட்டி பண்ணுங்க அது பண்ணுங்க இது ஒரு உமன்ஸ் அண்ட் இட்ஸ் ஆக்சுவலி வெரி ட்ரூ நோ கிச்சன் இஸ் ஆக்சுவலி நீட் ஸோ எல்லாருக்குமே தெரியும் லைக் ஒன்லி அ உமன் நோஸ் வாட் இஸ் வேர் ஆ ஆ ரெண்டு இட்லியை போடுங்க ஐயோ அது வேண்டாங்க நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு இட்லி விடுங்க நான் பண்ணுறேன் ஸோ தட் இஸ் ரே தட் இஸ் த மேம் கோம் ரேவர்த்தி மேம் ஓட ஆனால் இட் வாஸ் சச்ர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் யூ மேம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி இன்சைஸ் அண்ட் அவங்க எப்படின்னா நம்ம வந்து செட்டில் வரும்போது நம்ம எல்லாருமே சீனை படிச்சு ஷிசர் ஓகே உங்களுக்கு என்ன தோணுது நீங்கள் பண்ணுங்க இஃப் ஷி ரியலி லைக்ஸ் இட் கேமரா ஐ மீன் மானிட்டர் பின்னாடி ஓகே ஓகேவா ஓகே ஓகே டன் வேறு வேண்டா வே இன்னொரு வேணுமா வேண்டா திஸ் இஸ் ஃபைன் அப்சல்யூட்லி ஃபைன்ன்னு சொல்லுவாங்க வேணும்னா இஃப் இஃப் ஷி ஃபீல்ஸ் தட் வி நீட் ஒன் மோர் சரி ஒன் மோர் ஆர் மேபி அன் அத ஒன் பட் இட் வாஸ் சச் எ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் இதுதான் ஃபஸ்ட் ஃபுல் ப்ராஜெக்ட் ஐ ஹவ் ஒர்க் வித் ஹர் அண்டர் ஹர் டெரெக்ஷன் அண்ட் ஐ ஹேட் எ கிரேட் டைம் அண்ட் நாளைக்கு ஜூன் ஜூலை நாலாந்தேதி இந்த படம் இ சாரி இந்த வெப் சீரீஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது ஸோ ஐம் ரீலி ஹோப்பிங் தட் ஆல் ஓஃப் யூ வில் கிவ் அஸ் ஆல் யூர் லவ் சப்போர்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட் ஸோ ரூபா தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஷோயிங் ஆஸ் ரீலி வெல் கார்த்திக் சர் வாஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ டூ ஆன் தட் சீன் ஸோ ஜூலை நாலாம் தேதி ஹாட் ஸ்டாரில் குட் பை ஃபர் கிவ் அஸ் ஆல் யூர் லவ் அண்ட் சப்போர்ட் தேங்க் யூ thank you ma'am but i have one last question before you uh, yes. step down the trial stand Avlo araga imitate lampanikam ching and it's been so lovely to listen to you speak about each and every cast and crew uh, on this series um, are you a good wife at all and what would be your definition of a good wife not as actor priyamani but a human being priyamani இப்போது ஆன்சிங் த ஃபஸ்ட் கொஷின் இஃப் ஐ ஆம் அ குட் ஒய்ஃப் ஃபார் நாட் அது வந்து நான் என் ஹஸ்பண்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் வந்து அவரை ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேளுங்க இஃப் ஹம் அ குட் ஒய்ஃப் ஃபார் நாட் அவர் வந்து சொல்லுவார் நான் செகண்ட் திங் சி பொதுவாகவே நம்ம வந்து ஒரு உமனுக்கு ஐம் நாட் டாக்கிங் அவுட் அ ஒய்ஃப் பர்சன் பட் ஒரு உமனுக்கு நம்ம வந்து ஒரு டைட்டில் கொடுக்குறோம் வைஃப் மதர் ஹோம் மேக்கர்னு எல்லாம் நம்ம இந்த டைட்டில்ஸ் கொடுக்குறோம் இதுக்கும் மீறி அவங்க வந்து இதே டைட்டில்ஸை வந்து எப்படி அவங்க டேர்ம்ஸில் இதை டிஃபைன் பண்ணுறாங்களோ ஐ திங்க் தட் இஸ் அ குட் லேடி ஃபார் மீ டைட்டில்ஸ் ஆர் அப் டு யூ வாட் யூ ஒன் கிஃப்ட் ஃபேன்டாஸ்டிக் இட்ஸ் பின் பிளஷர் லிசன் டு யூ ஸ்பீக் மேம் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வாழ்த்துக்கள் ஆல்மோஸ்ட் எயிட்டீன் இயர்ஸ் பட் மெனி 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 மோர்ஸ் ஓகே மெனி மோர் இயர்ஸ் பிப்டி ஹண்ட்ரட் எல்லாமே நாங்க வந்து வாழ்த்துறோம் தேங்க்யூ சோ மச்